ஓம் பிராணாய ஸ்வாக, ஓம் அபனாய ஸ்வாக, ஓம் வியானாய ஸ்வாக, ஓம் உதானாய ஸ்வாக, ஓம் சமனாய ஸ்வாக, ஓம் பிரம்மணே நமக. அஸ்தபிரச்சாரம் சர்வயாமி, முகப்பிரச்சாரம் சர்வயாமி. சத்குரு சாய்நாத் ஆத்மா பூர்வஜன்மம் நமஸ்காரம் கரோமி. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி.
Shri Sachidananda Sadhguru Sainath Maharaj की
ஜெய்.
श्री समर्थ सद्गुरु साईनाथ महाराज की
ஜெய்.
SHIRDI FAKIR SAIBABA की जय।
நன்றி பாபா. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் இருபத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டான புதிய வருடத்தை வரவேற்று எல்லோருக்கும் இந்த ஆலயத்தின் சார்பாக இனிய ஆங்கில புத்தாண்டு தினத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலயத்தின் சார்பாக வருட வருடம் பார்த்தீங்கன்னா நம்ம இதேமாதிரி பண்ணிட்டு தான் இருக்கோம். அதான் அசோக் அடிக்கடி யாருக்கு பாபாவோட ஆசீர்வாதம் வரும்னு நினைக்கிறோம் அவங்க எல்லாரும் ஸ்டார்டிங்ல பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்கும். அப்படியே ஒரு வருஷம் இருக்கும், நல்லா போகும். ஒரு சிலவங்க நம்ம எல்லா கோயிலும் போகிறதுனால நம்ம போய் லாஸ்ட்டாக வருவாங்க. ஒரு ரெண்டு மணிக்கு மூடுறப்ப லாஸ்ட்டாக இங்கே வந்து போவாங்க. ஒவ்வொருத்தருடைய விருப்பம், அது நம்ம வந்து அதுக்கு நம்ம வந்து சொல்ல முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா பாபா நினைக்க மட்டும்தான் நம்ம இது வந்து காலத்தில் ஆசை பாபாவோட ஆசீர்வாதம் எடுத்துட்டோம்னா இது வந்து அசம்பிள் ஆக முடியும் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்போதும் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா நித்திய பூஜைக்கு வாங்குவோம் பைசா. ஒரு மாதம் முன்னாடியே கட்டுவாங்க, ஒரு சில லாஸ்ட்டாக கட்டுவாங்க, அப்படி கட்டுவாங்க. அதை சொன்ன அன்னைக்கு லாஸ்ட்டாக கட்டுவாங்க. அவங்க முன்னாடியே கட்டுங்க. அதெல்லாம் மாதம் மாதம் வந்து ஒன்றாம் தேதி முப்பது ரூபா, முப்பது முப்பது இருபத்தொம்போது எப்படி வருதோ அவ்வளோ கட்டிங்கன்னு சொன்னோம். எப்போதும் பார்த்தீங்கன்னா பாபாவோட உடுத்துற துணி டெய்லி பாபாவோட துணி பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் ரெண்டு ரெண்டு வருஷம் ஆக போகுது வந்து ஏலம் போகணும். ஏலம்னா இஷ்டத்துக்கு போணுச்சு. அதனால நம்ம நம்மளே ஃபிக்ஸ் பண்ணி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த வருஷம் ஐடியா பண்ணாங்க, பொக்கிஷன் தான். பாபா வந்து பார்த்தீங்கன்னா பாபா வாழ்ந்த காலத்தில் எல்லாரும் வச்சிருந்தாங்க பொருள். அவங்க கூட இருந்தவங்களும் ஒரு பொருள் இருக்குது. இந்த ஃபேமிலி இன்னைக்கும் அந்த சுருக்கு பை, பாபாவோட பாதுகா காலனி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கப்னி எல்லாமே இருக்குது. அது யாரும் இல்லை எங்கிட்ட அப்போ அப்போ வாய்ப்பு கிடச்சி, கூட இருந்தவங்க கிடச்சி. நம்ம வந்து அந்த வருடத்தில் இல்லை. அதனால வந்து பாபா எப்பவுமே நான் சொல்கிற பதினோரு பொன்மொழி இல்லை. பாபா நான் எப்போதும் எல்லாமே சொல்றது என்னுடைய நான் எப்பவுமே பேசுவேன், எப்போதும் அவர் பேச சொல்லுங்க தவிர பாபா அதை மாற்றி சொல்லல. அந்த பதினோரு பொன்மொழிகளை நம்ம எடுத்துக்கிட்டு பாபா அணிகிற ஆடையை பார்த்தீங்கன்னா இந்த நித்திய பூஜை பண்றவங்களுக்கு வருஷம் வருஷம் மாதிரி ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுப்போம். நம்மளால முடிஞ்சதை பண்ணுவோம். இப்போ ரெண்டு வருஷம் காலண்டர் போடுறது. ஏன்னா ஏன்னா எப்பவுமே காலண்டர் போடுவோம், கடைக்கு போடுறது போடுவேன். வருஷம் முடிஞ்சா தூக்கி எங்கேயாவது போடுற மாதிரி இருக்குது. நமக்கு சங்கடமா இருக்கு. நமக்கே ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு விஷயத்தையே போடுறேன். ஹோட்டலில் இருக்கும்போது பாக்ஸ் பாபாவோட சிம்பிள் இருக்கும். பட் மியூசியமில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பார்சல் இருந்துச்சு. நாங்கள் மறுநாள் இரநூறு நாள் கழிச்சு போனோம், ஹோட்டல் ஃபுல்லாக அந்த பாபாவோட சீல் எனக்கு சங்கடமா இருக்குது. நம்ம நிறைய பீச்சு போகிறாங்க வராங்கன்னா அதை ஃபஸ்ட் ஸ்டாப் பண்ணேன். ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது பண்ணலாம்னு பார்த்தா நம்ம பாபா வேற தவிர கிடையாது. வந்து சரி நம்ம காலண்டர் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்கள் வீட்டில் உடஞ்சி கொண்டு வைப்பாங்க, வைக்காதீங்க, ஒன்று மண்ணு தோண்டி புதைச்சிருங்க, இந்த கோயிலுக்கு கொண்டு வைக்காதீங்க, அடுத்தவங்க சங்கடம் கொடுக்குறது கொடுங்க. அதனால இந்த காலண்டர் போட விட்டாச்சு. இந்த ஊரை என்ன பிளான் பண்ணி என்ன பண்ணேன், பாபாவோட.
கொடுக்குற ஆடையை வந்து ஒவ்வொரு நிதி பூஜை பண்ணுறோம், ஒவ்வொரு டொனேஷன் மாதிரி தான் அது. சந்தா கிடையாது, டொனேஷன் மாதிரி தான் நித்திய பூஜைக்கு. நிறைய பேர் சந்தா தப்பாக நினைக்கிறாங்க. சந்தா சொல்லக்கூடாது, நித்திய பூஜைக்கு டொனேஷனாக கொடுக்குறது தான், அன்பளிப்பாக கொடுக்குறது பாபாவுக்கு. அதனால் பாபாவுக்கு அன்பளிப்பாக கொடுத்தது போக பாபா திருப்பி வந்து உங்களுக்கு இந்த புது வருடத்தில் நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு பாபாட்ட இருந்து அந்த ஆடை கொடுக்குறோம். அது வந்து நம்ம வந்து காசு ஃபிக்ஸ் பண்ண முடியாது, அதுவும் யோசனை பண்ணணும். நம்ம ஃபிக்ஸ் பண்ண நம்ம யாரு, நம்ம பாபா ஃபிக்ஸ் பண்ணுறது, அவர் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஆனால் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது தகுதி நமக்கு கிடையாது. அதனால நித்திய பூஜைக்கு யார் மாதம் மாதம் கொடுக்குறாங்களோ இந்த வருடம் இந்த வருடத்துலேருந்து துணிமணிகளை பாபா கொடுத்த துணிமணிகளை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஆலயத்தை சபா முடிவு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யார் வாங்குறீங்களோ அதை வாங்கிங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா வேண்டிங்க, நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜி என்னவோ அதை வேண்டிங்க. நெகட்டிவ்
Sai Baba, Sai Baba, Sai Baba, Sai Baba. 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 Sai Baba, Sai Baba, Sai Baba, Sai Baba.
சரி, மூணு மட்டும் சொல்லுங்க. மூணு.
Sai Baba, Sai Baba, Sai Baba, Sai Baba. Sai Baba, Sai Baba, Sai Baba, Sai Baba. Sai Baba, Sai Baba, Sai Baba, Sai Baba.
Sai Baba, Sai Baba, Sai Baba, Sai Baba. Sai Baba, Sai Baba, Sai Baba, Sai Baba. Sai Baba, Sai Baba, Sai Baba, Sai Baba.
Sai Baba, Sai Baba, Sai Baba, Sai Baba. Sai Baba, Sai Baba, Sai Baba, Sai Baba. Sai Baba, Sai Baba, Sai Baba, Sai Baba.
Sai Baba Sai Baba Sai Baba Sai Baba. Sai Baba Sai Baba Sai Baba Sai Baba. Sai Baba Sai Baba Sai Baba Sai Baba.
Sai Baba Sai Baba Sai Baba Sai Baba. Sai Sai Baba Sai Baba Sai Baba Sai Baba.
Sai Baba Sai Baba Sai Baba Sai Baba.
Sai Baba Sai Baba Sai Baba Sai Baba. Sai Baba Sai Baba Sai Baba Sai Baba. Sai Baba Sai Baba Sai Baba Sai Baba.
Sai Baba Sai Baba Sai Baba.
நான் பிரார்த்தனை பண்ணும்போது எல்லாம் ஐந்து நிமிடம் கண்ணை நீங்கள் மூடிட்டு மௌனமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய கோ அதை வேண்டுதல் கோரிக்கைகள் பாபாட்ட வைங்க. என்ன வேண்டுதலோ அந்த நாங்கள் நமக்கு எல்லாமே இருக்கும், கஷ்டமும் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதாவது நம்ம கடந்த வருடத்துலேருந்து நம்ம மீண்டு வந்து ஒரு சில விஷயம் மீண்டு வந்திருப்போம். அதை நன்றி சொல்லிக்கிங்க, மனசில் மனசே சொல்லிக்கிங்க. இந்த வருடம் என்ன வைக்கிறீங்களோ உங்கள் கோரிக்கை வைங்க, நல்லவே நடக்கும், பாபா தருவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரார்த்தனை பண்ணும்போது நீங்களும் மனசில் வேண்டிங்க.
சாய்நாதனே சாந்த சுரூபனே சத்குருநாதனே ஸ்ரீவாசனே ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் இனி பாபா துவாரகாமாயி பாபா ஸ்ரீ ஸ்ரீ சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் ஸ்ரீ ஸ்ரீ பகீஷ்நாத் மகாராஜ் கி ஜெய். இன்று நடந்த இந்த ஆரத்தியில் தவறுகளோ பிழைகளோ இருந்தால் பாதுகாத்து ரட்சிக்க வேண்டும் வேண்டும் பாபா. நடப்பதெல்லாம் நல்லதாக இருக்க வேண்டும், நன்மை நன்மை பயக்க வேண்டும் பாபா. சாய் பாதமை போற்றி, குரு பாதமை போற்றி போற்றி. இந்த ஆலயத்திற்கு வருகின்ற, வந்து கொண்டு இருக்கின்ற, வருங்காலத்தில் வர இருக்கின்ற பக்தர்களின் குறைகளை போக்கி நிறைகளை கொடுத்து, துன்பங்களை போக்கி இன்பங்களை கொடுத்து, சுபிட்சத்தை கொடுத்து, கர்ம வினைகளையும் கர்மா வினைகளையும் விடுபடச் செய்து, நோய் நொடியிலிருந்து காப்பாற்றி, கல்வி செல்வம், மங்காத செல்வம், வற்றாத செல்வத்தை கொடுத்து, தேவை என்பதே இல்லாத வகையில் தேவையானவற்றை நிறைவேறச் செய்து, சக்தியுள்ள சர்வாந்தர பீடமாக சர்வ வியாபினியாக அனுகூலமாக இருந்து எல்லோரையும் வழிநடத்துகிறார் பாபா. எனது மற்றும் எனது மனைவியின் உடல் சோர்வையும் மனசோர்வையும் போக்கி உடல் உற்சாகத்தை மன உற்சாகத்தை கொடுத்து, உடலில் நோய் நொடிகளை அறவே ஒழித்து சேவையாற்றும் எனக்கு மேலோடு செய்து அதன் யோகத்தையும் பாக்கியத்தையும் எனக்கு மற்றும் என் குடும்பத்தாருக்கும் உங்களை நாடி வரும் பக்தர்களுக்கெல்லாம் கிடைக்கப்பெறச் செய்வீராக பாபா. கூட்டு பிரார்த்தனை வேண்டும் அனைத்து பக்தர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பீராக பாபா. இந்த ஆலயத்திற்கு சேவை புரியும் சேவகர்கள் அனைத்து சேவர்களும் சேவை அன்பர்களுக்கும் மாத ஊதியத்தொகை கொடுத்து உதவும்படி வேண்டுகிறேன் பாபா. அதே போல் இந்த ஆலயத்தை ஆரம்பித்து பூஜை கூட்டத்திலிருந்து இந்த ஆலயம் சிறிது சிறிதாக வளர்ந்து எல்லோருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதே போல் இந்த ஆலயத்தின் சிறப்பான கட்டமைப்பு முடித்து கொடுத்து கும்பாபிஷேகத்தை வெகு விரைவில் முடித்து தரும்படி வேண்டுகிறேன் பாபா. அதற்கு தேவையான நிதியுதவியும் பொருளுதவியும் கொடுத்து உதவும்படி வேண்டுகிறேன் பாபா. நன்றி பாபா. சாய் பாதனை போற்றி, குரு பாதனை போற்றி போற்றி. சாமி சத்குரு ஸ்ரீநாத் மகாராஜ் ஜெய். சார், இங்கே இந்த நித்திய பூஜைக்கு மாதம் மாதம் பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்க மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மற்றவங்களாம் போட்டு போயிட்டு அது பிறகு நீங்கள் கூப்பிட்டுட்டு பாபாட்ட பரிசு வாங்கிக்கலாம்.
ஏன் ஏன் தங்கம்?